Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
நாளை விடுமுறை வழங்கப்பட்டிருக்கிறது. முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ராஜகுமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராஜகுமார், விவரங்கள் என்ன?
கனமழை எச்சரிக்கை காரணமாக நாளை புதுச்சேரியின் மாஹே பிராந்தியத்தில் உள்ள அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கேரளாவில் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் கேரளாவை ஒட்டி இருக்கக்கூடிய புதுச்சேரியின் இந்த மாஹே பிராந்தியம் நாளை இருக்கக்கூடிய பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவித்தார். அந்த பிராந்தியத்தின் பிராந்திய நிர்வாகி மோகன்குமார் தற்போது அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அதாவது கேரளாவில் கனமழை எச்சரிக்கை விட்டிருக்கக்கூடிய நிலையில் கோயம்புத்தூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் தொடர்ந்து கனமழை ஆகியது பெய்து வருகிறது. இந்நிலையில் கோழிக்கோடு, கண்ணூர் ஆகிய பகுதியில் தொடர்ந்து கனமழை பெய்திருக்கக்கூடிய அந்த பகுதியை ஒட்டியிருக்கக்கூடிய புதுச்சேரியினுடைய மாஹே பிராந்தியத்தில் நாளைய தினம் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அங்கு இருக்கக்கூடிய அங்கன்வாடிகளுக்கும் விடுமுறை அறிவித்து அந்த பிராந்திய நிர்வாகி தற்போது அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். மேலும் நாளைய தினத்திற்கான அந்த விடுமுறை ஈடு செய்யும் வகையில் ஒரு சனிக்கிழமை அதற்கான ஈடு செய்யும் வகையில் அதற்கான அந்த மேலும் அந்த பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் அந்த ஒரு சனிக்கிழமை இயங்கும் எனவும் அறிவிப்பு வெளியிடப்பட்டு தற்போது இந்த பிராந்திய மோகன்குமார் தற்போது அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். பத்மநாபன்.
நன்றி குமார்.